அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி வ லிவாலிதைய வ லிஅசாத்தீதிய வ லிஜமீஇல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல்அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அர்ஹமர் ராஹிமீன இர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன இர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன இர்ஹம்னா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. ரப்பி ஹப்லி மின் லதுன்க ரஹ்மத்தன் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உஹில்ல லக்கும் லைலத்த ஸியாமி ரஃபத் இலா நிசாயிக்கும் ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன். அலிமல்லாஹு அன்னக்கும் குன்தும் தக்தானூன அன்ஃபுஸக்கும் ஃபதாப அலைக்கும் வ அஃபா அன்கும் ஃபல் ஆன பாஷிரூஹுன்ன வப்தகு மா கதபல்லாஹு லக்கும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலானின் அருள்மிக்க தொடர் ரமலானுடைய நல்வாழ்த்துக்கள். உங்களின் மீது அல்லாஹ்வின் அருளும் அஃபவும் ஆஃபியத்தும் ரஹ்மத்தும் நிஅமத்தும் நீண்ட ஹயாத்தும் நல்லவல சாலிகான அமல்களும் அல்லாஹுவால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜும்ராவும் நமக்கு அல்லாஹ் நசீபாக்குவதுடன் நமது குடும்பத்தாரை தொடர் குடும்பத்தினர்களை கியாம நொடிநாள் வரை நீதியின் பக்கம் நிலை வருவாமல் சுன்னத் வல் ஜமாஅத்துடைய அகீதாவில் அனைவரும் ஒன்றுபட்டு வாழ ஒற்றுமையுடன் கருத்துக்களை கேட்டு நல்லபடி அமல் செய்ய அல்லாஹ் அருள்பாலிக்கட்டும். தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய ஷஃபாத்தும் துஆவும் அவருடைய ரஹ்மத்தான பார்வையும் நம்மின் மீது உண்டாகட்டும். நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள் சென்ற வழியில் நாமும் சென்று அவர்களை பின்பற்றி உத்தம நிலைகளை அடைய அல்லாஹ் நம்மை நிரந்தரமானவர்களாக ஆக்கி வைக்கட்டும். சகோதர சகோதரிகளே, தொடர் நோன்புகள் நம்மிலே நம்மை விட்டும் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த புனிதமான மாதங்கள், அருளுக்குரிய மாதங்கள், ரஹமத்திற்குரிய மாதங்கள், அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படக்கூடிய மாதங்கள் நம்மிடத்தில் எவ்வளோ விரைவாக வருகின்றதோ அதைவிட பன்மடங்கு விரைவாக நம்மை விட்டும் கடந்தும் செல்ல இருக்கின்றது. நாம் அவைகளை ஒவ்வொரு ஆண்டுதோறும் அடைகின்றோம். ஆனால் துரதிர்ஷ்டம் நம்மை விட்டும் அது கடந்து விடுகின்றது. என்றைக்காவது நம்மை விட்டும் கடந்து விட்டது என்பதற்காக நாம் பச்சாதாபப்பட்டு அதை நிரந்தரமாக ஆக்கிக் கொள்வதற்குண்டான அமல்களை நம்மிடத்திலே பரிபூர்ணமாக நாம் ஆக்க முடிகின்றதா? ஒரு பிரயாணத்தின் போது டிக்கெட் என்பது ரொம்ப அவசியம். அந்த பிரயாணத்தில் நாம் தயாராகி வாகனத்திலே அமர்ந்ததற்கு பிறகு வெளியிலே சென்ற பிறகும் கூட, நாம் குறிப்பிட்ட இடம் வந்து இறங்கிய பிறகு கூட அந்த டிக்கெட் தான் நம்மோட இருக்குமே தவிர அந்த வாகனம் நம்மோடு இருக்காது.
அதே போன்று புனிதமான ரமலான் என்னும் வாகனம் நம்மிடத்தே வந்தாலும் அதனுடைய அறிகுறிகள், ஆற்றல்கள், அதனுடைய நமூனாக்கள், ஆதாரங்கள் நம்மிடத்தே இருக்கின்றது. அந்த ரமலானின் அன்பும் நம்மிடத்தே இருக்கின்றது. ரமலானின் மகத்துவமும் உயர்வும் நம்மிடத்தே இருக்கின்றது. ஆனால் அந்த மாதம் பெயர் நம்மை விட்டும் சென்று விடுகின்றது. அதை நாம் எதன் மூலமாக தக்க வைத்து கொள்ள முடியும்? ரமலான் கரிக்குதல், நமது பாவங்களை எரியுதல், எரித்தல். ரமலான் நம்மை துனியாவை விட்டு ஆகிரத்தின் பக்கம் எரித்தல், எரியுதல், தூக்கி போடுதல் என்ற பல பேருக்கு வந்தாலும் இந்த ரமலான் நம்மை பார்த்து ஏங்கிக் கொண்டே காலம் முழுவதும் அல்லாவிடத்தே அமர்ந்திருக்கின்றது. நாம் அந்த ரமலானை பார்த்து ஒரு நாள் கூட வாடியவர்களாக நம்மை விட்டும் சென்று விட்டதே என்று கம்பலையும் கண்ணீருமாக இருக்கக்கூடியவர்களாக நாம் இல்லை. அவைகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். இந்த புனிதமான ரமலானில் எளிதான ரஹ்மத்துக்களை அல்லாஹ் கொடுக்கலை. ரொம்ப பாரியான நியமத்திற்குரிய மானிட சமூகத்தில் கிடைக்காத சந்தோஷம் இந்த 12வது மாதமாகிய ரமலானுடைய மாதத்தில் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பல்வேறு நியமத்துக்கள் கொடுத்துருக்கா. போன ரமலான்லேருந்து இந்த ரமலான் 12வது மாதம். ஆக இந்த ரமலானுடைய நோக்கங்கள் என்ன? ரமலானில் நாம் உபரியாக செய்ய வேண்டிய வஸ்துக்களில் மிகுதமாக எது நன்மை என்பதை இந்த எல்லாம் சிந்திக்கும் ஆற்றலோடு நாம் அவைகளை தக்க வைத்து கொள்ள வேண்டும். இது அது என்று சொல்வதற்கில்லை, எல்லாம் எல்லாருக்கும் அல்லாஹ் அறிவிச்சிருக்கான். தெரியாதவர்கள் ஒன்று ரெண்டு இருக்கலாம். அதையும் கூட தெரிந்து தெரியாதவர்களை போன்று நடிக்கின்றவர்கள் நிறைந்த பேர்கள் இருக்கலாம். அன்பு, அறம், ஆதரவு இருக்கணும். நம்ம உலக வாழ்விற்காக வேண்டி எத்தனையோ சந்தோஷப்படுறோம். பொருளாதாரத்தை பார்த்து சந்தோஷப்படுறோம், பிள்ளை பிறந்தால் சந்தோஷப்படுறோம், மனைவியை பார்த்து சந்தோஷப்படுறோம், மனைவியை அனுபவிக்கும் போது சந்தோஷப்படுறோம். உலகத்துடைய ஏற்றத்தாழ்வுகள் வரும்போது நாம் அதிலே கவலையும் துக்கமும் கொள்கின்றோம். ஏற்றம் வந்தால் சந்தோஷம், தாழ்வு வந்தால் துக்கம்.
இதுவெல்லாம் அவனுடைய கைவசத்து. பியதிக்கல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷையின் கதீருடைய வசம் இருக்கு என்பதை நாம் இன்னும் உணரல. வெறுமனே அல்லாஹ் ரமலான கடமையாக்கலை, பசி பட்டினி கிடங்கன்னு சொல்லலை. அந்த ரமலானில் எந்த அளவுக்கு நீங்கள் உபரியாக உண்ண முடியுமோ, உடுத்த முடியுமோ, மகிழ்ந்து வாழ முடியுமோ அப்படி வாழ்ங்க என்று 3 சப்ஜெக்டை சொல்கிறான் அல்லாஹ். உஹில்லலக்கும் லைலத்து சியாம், நோன்புடைய இரவு காலங்களில் உங்களுக்கு நாம் ஹலாலாக ஆக்கியிருக்கின்றோம். அல்லாஹ் சொல்கிற ஹலால் வேற, நாம் எடுத்துக்கிற ஹலால் வேறையா இன்னைக்கு இருக்கு. ரொம்ப வேதனைக்குரிய சொல். ஒஹில்லலக்கும் லைலத்த சியாம், நோன்புடைய இரவு நாம் உங்களுக்கு ஹலால் ஆக்கி இருக்கின்றோம். அர் ரஃபது இலா நிசாஇக்கும், உங்களுடைய பெண்களோடு தராவீகிற்கு பிறகு சகர் வரை உறவாடுவதை நாங்கள் ஹலால் ஆக்கியிருக்கோம், நாம் ஹலால் ஆக்கியிருக்கின்றோம், அனுமதி கொடுத்திருக்கின்றோம். அப்போ எவ்வளோ பெரிய சந்தோஷம். இந்த ஆயத்தை மற்ற மாதத்துக்கு அல்லாஹ் சொல்லலை. மற்ற மாதத்தை பற்றி தெரியும், நம்ம பச்சைக்கன்றுவோம், அது வேற. ஆனால் குறிப்பாக ரமலானில் நோன்பு நோற்று கவலையோடு இருக்கக்கூடாது, நோன்பு நோற்றவர்கள் மனம் நோகக்கூடாது, நோன்பு நோற்றவர்கள் பட்டினி இருக்கக்கூடாது, நோன்பு நோற்றவர்கள் மனைவி வீட்டும் பிரிந்து இருக்கக்கூடாது என்பதற்காக குடும்பத்தில், இல்லறத்தில், உணவில், உடையில், மனைவி மக்களோடு இருப்பதில் துறவரத்தை அல்லாஹ் வச்சிருக்கான். துறவரத்தில் குடும்பம் அல்ல, குடும்பத்தில் துறவரத்தை அல்லாஹ் வச்சிருக்கான். துறவரம் என்றால் என்ன? எல்லாம் சன்னியாசியாக எரிஞ்சு போட்டு எல்லாம் ஃபெயிலியராகி கை கொடுக்காத போது தாடியும் மீசையும் வளர்த்துட்டு பழைய அல்லது துர்நாற்றம் அடிக்கக்கூடிய துணிகளை உடுத்திட்டு பக்கீர் பைய மாதிரி போகிறதா, பக்கீர்ச்சி மாதிரி போகிறதா? இல்லை இல்லை. இஸ்லாத்தில் துறவரம் இல்லறத்தில் நறுமணத்தில் தான் வச்சிருக்கான். சில பேர் பசிலியும் பட்டியுமா வருத்திக்கிட்டு இருப்பாங்க. இஸ்லாம் அப்படி துறவரத்தை வைக்கலை. நல்லா சாப்பிடு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், குலு வஷ்ரபு பிமா அஸ்லப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா, விட்டு மாட்டுங்கடான்ட்டான்ல. பீப்பு பிரியாணியா, கோழி பிரியாணியா, ஜமல் ஒட்டக பிரியாணியா, சேவல் பிரியாணியா, பாய்லர் பிரியாணியா, மீன் பிரியாணியா, நண்டை விடுங்க. நண்டு வந்து மக்ரூஹ் இஸ்லாத்தில், அதாவது ஹனஃபி மதுஹபில் ராட்டும் மக்ரூஹு. இதை தவிர என்ன பிரியாணி இருக்கோ அம்புட்டையும் அடித்து தள்ளுறான் அப்படின்ட்டான்ல. இன்றைக்கி நீங்கள் அரபு நாட்டில் பார்க்கலாம், நம்மூரில் தான் இஃப்தாரில் கஞ்சி குடிக்கிறோம்.
பேரிச்சம்பழம், வடை பஜ்ஜி, இந்த கூலிங்க தான் சில பேர் விரும்புகிறவங்க என்னென்ன குளிக்கிறாங்களோ குடிப்பாங்க. வசதி உள்ளவங்க அதுக்கு தகுந்தாப்பில், ஏழைகள் அதுக்கு தகுந்தாப்பில், கரீபானவர்கள் அவர்களுக்கும் அல்லாஹ் ஒரு வகையான நிலைகளில் கொடுக்குறான். ஃபக்கீர்கள் எதுவுமே தேவையாக மாட்டாங்க. என்ன இருக்கோ அல்ஹம்துலில்லா, சுவால் செய்ய மாட்டாங்க, கேள்வி கேட்க மாட்டாங்க, அடுத்தவர்கிட்ட உதவி நாட மாட்டாங்க, அடுத்தவங்க உதவி கொடுத்தாலும் எதிர்பார்க்கவும் மாட்டாங்க. இவங்க தான் ஃபக்கீர்கள். இந்த ஃபக்கீர்களுடைய அன்துமுல் ஃபுக்கரா என்று அல்லாஹ் சொன்ன ஃபக்கீர் இருக்கே, அது எவ்வளோ பெரிய அந்தஸ்தில் கொண்டு விடும்டா. சஹாபாக்களுக்கு அடுத்த அந்தஸ்து தாபியின் தபா தாபியின்களில் கொண்டு விடும். நாம் இதை உணரணும். அப்போ எல்லா வகையான நிலைகளையும் சாப்பிடுங்க. அதே நேரத்தில் ஒஹில்லலக்கும் லைலத்த சியாமி ரஃபத்து இலா நிசாயிக்கும், உண்டு மகிழ்ந்து கழிங்க, உங்களுடைய மனைவியோடு உறவு கொள்ளுங்க. எவ்வளோ அழகாக சொல்கிறான் பார்த்தீங்களா? மர மண்டைகளா, நார் குட்டைகளாக இன்னைக்கு நாம் ஆகிக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் இவ்வளோ அழகாக சொல்லியிருக்கும்போது இந்த ரமலான் எந்த அளவுக்கு வரிசைப்படுத்தி இருக்கான் என்பதை, ஜோவடிச்சிருக்கான் என்பதை, நம்மளை உயர்வாக்குவதற்கு உணவு, உடை, மார்க்கம், பட்டினி. பகலில் மட்டும்தான் கொஞ்ச நேரம் பட்டினி, விளங்குதா? அல்லாஹ் ஏனைய மாதங்களை விட ரமலானுடைய பகலிலும் இரவிலும் மகத்துவமிக்க அருள். உலகத்திலே மிகப்பெரிய மகத்துவமிக்க அருள் மனைவி, பிள்ளை, குட்டி, குடும்பம். அந்த மனைவியோடு நீங்கள் பகல் காலங்களிலே நோன்பு வைத்து உங்களை வருத்தி கொண்டதற்காக, கண் காது உள்ளம் அபங்களை பேணி கொண்டதற்காக, அர்-ரஃபசு இலா நிசாயிக்கும், உங்கள் பெண்களோடு நீங்கள் திருப்தியாக சந்தோஷமாக இரட்டிப்பாக உறவு கொள்ளுங்க. அல்லாஹு அக்பர். இவ்வளோ பெரிய அனுமதி கொடுக்குறா. சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லாக் லாக் சுக்கூர். நாம் சிந்திக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால். அடுத்து சொல்கிறான் அந்த பெண்களை பற்றி, ஹுன்ன லிபாசுல்லக்கும், அவர்கள் உங்களுக்கு ஆடை. நல்லா கவனிங்க, பெண்கள் உங்களுக்கு ஆடை. ஓ அன்தும் லிபாசுல்லஹுன்ன, நீங்கள் அவர்களுக்கு ஆடை. ரமலானில் இப்படி இருங்கன்றான். எப்படி உள்ளாடை வெளியாடை போடாமல் நம்ம வெளியில் போக மாட்டோமோ, அது ஒன்று இரவிலே மனைவி உங்களுக்கு ஆடை, நீங்கள் மனைவிக்கு ஆடை உற்று ஆட்டுங்கடான்ட்டான்ல. அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, மாஷா அல்லாஹ். எவ்வளோ பெரிய ஒரு திருப்தியை அல்லாஹ் இந்த இடத்துல தர்றான் நோம்பாளிகளுக்கு. ஏனைய மாசத்தை பற்றி சொல்லியிருக்கானா, ஒரு ஆயத்தை ஒரு வய காமிக்க முடியாது.
இந்த ரமலானை மட்டும் அல்லாஹ் வருஷப்படுத்தி சொல்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளோ சந்தோஷமாக மனிதர்களை இருக்க வேண்டும் என்று என்னுடைய ரப்பாகிய ரப்பல் இஸா ரஹ்மத்துல் ஆலமீன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துகளுக்கு இவ்வளோ பெரிய சலுகை அல்லாஹ் வழங்கினது. சிறிது நேரம் தொழுகை வலிக்குது நமக்கு. தராவீகு 9 to 10, 10:15, 1.25 மணி நேரத்துக்குள்ளே முடிஞ்சிருது தொழுகை. ஒருத்தன் 4.5 காயத்தில் போகிறான், ஒருத்தன் 8.5 காயத்தில் போகிறான், ஒருத்தன் 10.5 காயத்தில் போகிறான், ஒருத்தன் 12 காயத்து. அட முசீபத்து பிடிச்ச பிள்ளைகளா 20 காயத்து தொழுதுட்டு அப்புறம் வித்திரவாதி தொழுதுட்டு அது தொலைங்க. நீங்கள் யாருங்க சொல்லன்னு கேட்ட நாடி நரம்ப தரிச்சிருவான். யாரு? அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ நுன்ஷிஅகும் ஃபீ மா லா தஅலமூன். ஒரு பையன் நெருங்க முடியாது, 100 மண்டலம். நினச்சிக்கிட்டு இருக்கியா நீ? சில பேர் சொல்லுவாங்க, உன் நெஞ்செலும்பை உடைச்சிட வேண்டுவாங்க ஒரு எச்சரிக்கைக்கு. அல்லாஹ் ஓ பொடனி மின் ஹபுலில் வரி, உன்னுடைய பொடனி நரம்பு கிட்டத்தான் நான் இருக்கேன், உன்னுடைய நரம்பையை உருகுவேன். வ நுன்ஷியக்கும் ஃபீ மாலா தஅலமூன், நீ அறிய மாட்டே, கைகால் செயல்படாது நான் உருகிட்டான்றான். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய எஜமா, நம்மளை படைத்த அல்லாஹ், நம்முடைய கஃபூர், நம்முடைய ரஹீம், நம்முடைய அல்லாஹ் எவ்வளோ பெரிய ஒரு சலுகையை வழங்குறான் பார்த்தீங்களா? வல்லாஹு கனியு அன்துமுல் ஃபுக்கரா உஹில்ல லக்கும் லைலத்த சியாம் அர்ரஃபது இலா நிசாஇக்கும் ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன். அல்லாஹு அக்பர். எவ்வளோ பெரிய ஒரு ஆறு. இது ஒரு குறிப்பு சும்மா சொல்கிறேன். சூரத்துல் பக்கரா அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஆயத்தை 187வது ஆயத்தில் முடிவில் முன்னால் அல்லாஹ் சொல்கிறான். உங்களுடைய குறிப்புக்காக சொல்கிறேன், வேற எவனுக்கு நம்பர் சொல்லலை. இதை அர்த்தத்தை பாருங்கள், நீங்கள் விவாதம் இல்லாமல் பாருங்கள். இதை தெரிஞ்சுக்கிட்டு ஆடணும்னு நினைக்காதீங்க. நீ ஆடுவதெல்லாம் ஆடிவிட்டு ஆட்டமும் பாட்டமும் ஓட்டமும் நின்று விட்டால், நாடி நரம்புகள் இழுக்கப்பட்டு விட்டால் என்ன செய்வாய்? ஒரு பக்கீர் கேட்கிறார்.
குதிக்காதே, ததும்பாதே, குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்காதே. Be careful. அடுத்து சொல்கிறான், அலிமல்லாஹு, அல்லாஹ் விளங்கி இருக்கான்ப்பா, அன்னக்கும் குந்தும் தக்தானூன் அன்ஃபுசக்கும், உங்கள் உள்ளத்தில் எதையெல்லாம் மறைச்சிருக்கீங்களோ அதை ரப்பு விளங்கியிருக்கான், அறிவான். ஃபதாப அலைக்கும், உங்களை அல்லாஹ் மன்னிப்பான். ரஹ்மத்து மகஃபிரத்து இத்துக்கும் மினன் நீரான் 3:10, உங்களை அல்லாஹ் மன்னிப்பான். வ அஃபா அன்கும், உங்கள் நின்று பாவத்தை மன்னிப்பதை அல்லாஹ் நாடுறான். உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறான், நீங்கள் அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்க மாட்டீர்களா? ஹல் மின் முஸ்தஃபிரின் ஃபஸ்தக்ஃபிருல்லா, கேளுங்க பாவத்தை அல்லாட்ட. ஒரு சில நன்னூலியை சொல்லலாம், நாங்கள் என்ன பாவம் செஞ்சோண்டு. நீ பிறந்ததே பாவம்தான். இஸ்லாத்தை பிறந்திருந்தா புண்ணியம். இஸ்லாமியர்களுக்கு மட்டும் நீ பிறந்திருந்த, எந்த நல்ல மனும் இல்லை, நீ பிறந்ததே பாவம்தான். ஆனால் அல்லாஹ் உன்னிடத்த நலவன் நாடுறான். ஃபதாபா அலைக்கும் வஃபா அன்கும் ஃபல் ஆன பாஷிருஹுன்ன, நீங்கள் உங்களுக்குள் ஹலாலாக உறவாடி கொள்ளுங்கள். கள்ள மார்க்கெட்டுக்கு போகாதீங்க, கள்ளக்கடத்தல் செய்யாதீங்க. ஒபத்தகு மா கதபல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக ஏவியதை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். சில குடும்பங்களில் குழப்பம் வர்றதை பார்க்கலாம். ரமலானில் தொடவே கூடாதுன்னுவாங்க, சில கணவன்கள் ரமலானில் நெருங்கவே முடியாதுன்றுவாங்க. அதெல்லாம் எரிஞ்சிருங்க, அல்லாஹ் சொன்னதை செய்யுங்க. இல்லைண்டா லேப்டாப் கலண்டது மாதிரி உங்கள் டாப்பை கலட்டி எடுத்துருவான்ல. ரமலானில் நோன்பு நோற்று நோன்பு பூர்த்தியாகும் இஃப்தார் வரை நல்ல பல அமல் செய்து பள்ளிகளிலே, இல்லங்களிலே அல்லது செல்லும் இடங்களிலே, தொழில் கூடங்களிலே எங்கே வேண்டாலும் அமல் செய்யுங்க. ஃபர்லாக்கப்பட்ட தொழுகை, கூட்டுத் தொழுகை, இதை தவிர நஃபில், சுன்னத்து, வாஜிபு எங்கே வேண்டாலும் தொழுகலாம். வீட்டில் தொழுகலாம், கடையில் தொழுகலாம், நம்ம போகிற இடத்த தொழுகலாம், தொழில் கூடங்களில் தொழுகலாம். ஆனால் சைத்தான் வந்துடுவான் அப்படின்னு நினச்சா பள்ளிக்குள்ளேயே தொழுதுட்டு போயிருங்க. ஃபல் ஆன எப்போ இஃப்தார் முடித்த பிறகு, தராவிக்கு பிறகு பாஷிருஹுன்ன, நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு சம்பாதித்து அருளோடு ரஹ்மத்தோடு இருந்து ஓபத்தகுமா கத்தபல்லாஹுலக்கும், உங்களுக்கு என்ன நிர்ணயித்து அல்லாஹ் வச்சிருந்தானோ சம்பாத்தியத்தில் கொடுக்கல் வாங்கல்ல ஹலாலா, அதையெல்லாம் நீங்கள் தேடி தெரிந்து சேமிச்சிங்க. ஏழை நீங்களும் சாப்பிடுங்க, ஏழை ஏழைகளுக்கு கொடுங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கருணை மிக்க அல்லாஹ் நம்மின் மீது ரமலானில் கூட ரமலானில் சோர்ந்து மனக்கவலையோடு ஆகிவிடக்கூடாது என்பதற்கு இவ்வளோ பெரிய நிஅமத், அருள் வாய்ந்த நிஅமத் நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொன்னால், கிஃப்டாக அள்ளி வாரி வழங்கியிருக்கான்னு சொன்னால், நம்மை படைத்த அல்லாஹ் நம்மை தாயின் வயிற்றிலே வளர்த்து அங்கே என்ன திண்டோம் என்ன உண்டோம் என்பதை நம்மையே சிந்திக்க வைத்து அது மாறலாக இங்கே வேறு தர்றான் துனியாவில். 10 வயசு வரைக்கும் ஒன்று, 25 வயசு வரைக்கும் ஒன்று, 20 வயசு வரைக்கும், 25 வயசுக்கு மேலே துணை, அதுக்கு மேலே மவுத்து வரைக்கும் பிள்ளை குட்டி மனைவி மக்கள் சொத்து சுகம், பிறகு அமல்கள். அதற்குள் ரமலானில் 30 நாட்கள் தன்னுடைய அடியார்கள் சோர்வு அடைந்து விடக்கூடாது என்று, இன்ஃபெக்ஷன் வந்து விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் மாபெரும் மறை பொக்கிஷமாகிய மனைவிக்குள் தன்னுடைய சோகங்களை உள்ளே அடக்கியிருக்கக்கூடிய அல்லாஹ் நமக்கு அதை அனுபவிக்க கொடுக்குறான்னு சொன்னான். எவ்வளோ பெரிய நிஅமத். நாம் நன்றி செய்வோம். ரமலானில் அதிகமான அமல் செய்து அல்லாவிற்கு ஹம்தும் ரசூலுல்லாவிற்கு செலவாத்தும் அவனுற்ற கடமைகளை கட்டளைகளை சரியாக நிறைவேற்றுவோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய உடலில் தாக்கத்தை தந்தருள்வானாக. இந்த ரமலானில் நாம் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ அல்லாஹ் அருள் வாழிக்கட்டும். நம்மை பெற்ற தாய் தந்தையர்களுக்கு அழாவான மன அமைதியான நிம்மதியான நமக்கு இந்த ரமலானில் கிஃப்ட்டு கொடுத்ததை போன்று அல்லாஹ் பிரிந்து கபரில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தாய் தந்தை மூதாதையர்கள் அனைவருக்கும் அருள் பாலிக்கட்டும். ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நம்மை பாதுகாத்து இதுபோன்று ஹலாலான குடும்பங்களில் மனைவி மக்களோடு அன்பாக இஃப்தார் சகரிலும் இஃப்தாரிலும் இரா காலங்களிலும் அல்லாஹ் சொன்ன அன்பை செலுத்தி நாம் நம்முடைய மனைவி மக்கள் பிள்ளை குட்டிகளுடன் ஒன்றுபட்டு வாழ்ந்து கூட்டாக நல்ல பல அமல் செய்து வாய்க்கு தேவையில்லாததை நீக்கி வாய்க்கு தேவை உடைய குர்ஆன், ஸலவாத், இஜ்மா, திக்ரு, ஃபிக்ரு, இஜ்மா, கியாஸின் அடிப்படையில் சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதாவின் கீழ் குழப்பமின்றி அமல் செய்வோம். அமல் செய்பவர்கள் உயர்வார்கள். குழப்பவாதிகளை பற்றி நமக்கு கவலை இல்லை. நாம் குழம்பாமல், குழப்பாமல், குழப்பவாதிகளோடு இணையாமல் நம்மை நாம் நீக்கி பரிசுத்தவான்களாக நமது குடும்பத்தையும் நம்மையும் நம்முடைய பிள்ளை குட்டிகளையும் ஆக்கிக்கொள்ள முழு சமூகத்திற்கும் துவா செய்தவாறு எல்லா நலமும் வளமும் பெற்று மிக சந்தோஷமாக இந்த புனிதமிக்க ரமலானை கழிக்கின்ற அடைந்து அதன் முழு அருளையும் பெறுகின்ற உத்தமர்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.